வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த உசிலம்பட்டியில் ஒரு ரயில் ஊசலாடிக்கிட்டு இருக்கு, அந்த இடத்துல பறந்துக்கிட்டு இருக்கு, அதுவும் கீழே இருந்து மேலே பறந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னா என்ன நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஆனால் இதை பல பேர் ஒரு வீடியோவை ஆதாரமாக வச்சுக்கிட்டு பல பேரை நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் இருக்க உருட்டு என்ன, உண்மை என்ன, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஸ்க்ரீனில் ஒரு ஆப்ஜெக்ட் தெரியுது இல்லைங்க? என்னடா ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, எங்கடா ஆப்ஜெக்ட்னு கேட்குறீங்களா? வேறு எதுவும் இல்லை, இந்த பாயிண்டர் போட்டிருக்குல்ல, இந்த இடத்த கீழே பாருங்கள். ஏதோ தூரத்தில் ஒரு பாலத்து மேலே ரயில் போகிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக இங்கே பாலமும் இல்லை, போகிறது ரயிலும் கிடையாது. ஆனால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ட்விட்டர் முழுக்கவே பயங்கரமான பதிவுகள். ஃபேஸ்புக் பக்கம் போனாலும் அதே தான், யூடியூப் பக்கம் போனாலும் ஒரு சில ஷார்ட்ஸ் இது சம்மந்தமாக. சரி, உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ நடக்குது போல இருக்கு அப்படின்னு நினச்சா, நம்ம மதுரை usilampatti இருக்குல்ல, அங்கே நடந்திருக்க விஷயம். இதுக்கான கேப்ஷன் என்னன்னா, usilampatti வானத்தில் ஊசலாடிய ரயில். புதுசாக இருக்குல்ல? ஆக்சுவலாக இதை வச்சு தான் இந்த வீடியோ பயங்கரமாக ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா இது தமிழகத்தில் தான் நடந்திருக்கு, என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லி உள்ளே போய் தேடி பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த வீடியோ எங்கள் கண்ணில் சிக்கிச்சுங்க. எஸ், இதே வீடியோ தான். இல்லை என்னன்னா, அக்டோபர் 28 நைட்டு 8 மணி வாக்கில் இந்த usilampatti அரசு மேல்நிலை பள்ளியில் மைதானம் ஒன்று இருக்குது. அந்த மைதானத்துக்குள்ளே வழக்கம் போல் அங்கே இருக்க உள்ளூர் பசங்கள்லாம் இருப்பாங்களா, இளைஞர்கள், அவங்க எப்போ போல அங்கே கும்பலாக இருந்திருக்காங்க. அந்த டைமில் வானத்தில் திடீர்னு வெள்ளையாக செங்குத்தா ஏதோ கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருந்திருக்கு. அதை பார்த்து அந்த யங்ஸ்டர்ஸ்லாம் வானத்தில் ஏதோ போது போது போதுன்னு சொல்லிட்டு செல்ஃபோன் எடுத்து அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க, வீடியோ பதிவு எடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அங்கிருந்த ஒரு சிலர் ஒரு சில விஷயங்களை அசியூம் பண்ணியிருந்தாங்க. இது வந்து சேட்டலைட்டுப்பா, இது மற்றபடியில் எதுவும் இல்லைப்பா, அது இதுன்னு அவங்களே சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட உண்மையாக அது கூட தான், அந்த உண்மை அது கூட தான் ஒத்து போகுது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த வீடியோவை எடுத்து பல பேரும் இது போல் usilampatti வானத்தில் அந்த இடத்துல ஒரு ரயில் போய்கிட்டு இருக்கு, அதுவும் எப்படி நினைக்கிறீங்க, இப்படியோ இப்படியோ கிடையாது, இப்படி நீட்டாக போயிட்டு இருக்கான், பூமியிலேருந்து வானத்தில் ஒரு ரயில் போயிட்டு இருக்கான், இப்படிலாம் சொல்லி தான் அந்த வீடியோவை பயங்கரமாக ஷேர் பண்ணாங்க. ஒரு நாள் முழுக்க இந்த வீடியோ பண்ண அலும்பல் இருக்கு, உச்சகட்டங்க. அதுவும் இந்த குறிப்பிட்ட காட்சி அப்படின்றது உசிலம்பட்டியில் மட்டும்தான் தெரிஞ்சதாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. நாங்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் பல பேர் தகவல் எங்களுக்கு அளிச்சதின் பேரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 மணி நேர கேப்பில் மட்டுமே சென்னையில் தெரிஞ்சிருக்கான். இதே போல் செங்குத்தா ஒன்று வானத்தில் போயிட்டு இருக்கா மாதிரி தூத்துக்குடி, கோவை, திருப்பூர், விருதுநகர், ஈரோடு, நீலகிரி, ராமநாதபுரம், சிவகங்கை, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, பாண்டிச்சேரி, அரியலூர் வரைக்கும் இந்த குறிப்பிட்ட தோற்றத்தை வெறும் 4 மணி நேரத்துக்குள்ள பார்க்க முடிஞ்சிருக்கு. இத்தனை பகுதிகளில் வெறும் 4 மணி நேரத்துக்குள்ள. அதை தான் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். எப்போ ஆல்ரெடி இந்த வீடியோ பார்த்து குழம்பி போயிருக்கோம், நீ வேற ஏன்பா குழப்புற அப்படின்னு திட்ட வராதிங்க. உண்மையை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சில உருட்டுகளை பற்றி நான் சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு விஷயம் நம்மளுக்கு நம்மளோட அறிவுக்கு புலப்படாத வகையில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை இஷ்டத்துக்கு இங்கே எடுத்து உருட்டி தள்ளுறதுக்கு நிறைய பேர் இங்கே இருக்க தானே செய்கிறாங்க. அப்படி வெளிவந்த முக்கியமான 7 உருட்டுகள் என்னென்ன அதை பற்றி இப்போ பார்த்துடலாம். இதில் மொதல் உருட்டு காலமறிஞ்ச உருட்டு தான், நீங்களே ப்ரெடிக்ட் பண்ணியிருப்பீங்க. Yes, UFO, unidentified flying object. இந்த உருட்டை தான் முதல்ல முன் வச்சாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க, உலக வரலாற்றிலேயே முதன் முறையாக இந்த ufo அப்படின்றது பறக்கும் தட்டு வடிவத்தில் ஹரிசாண்டலாக போகும், மேலேருந்து கீழே வரும், கீழே இருந்து மேலே போகும். ஆனால் இந்த மாதிரி ufo train ஒன்று அப்படின்றது இப்போ தான் முதல் முறையாக போயிருக்கு. இதில் ஒரு alien மட்டும் கிடையாது, ஒரு ரயிலில் பயணிகள் பயணிக்கிற அளவுக்கு அவ்வளோ aliens உள்ளே இருக்கும்னு alien உருட்டொன்று உருட்டினாங்க பார்த்தீங்க, ஹைலைட்டாக இருந்துச்சு அது. இதை பார்த்து நாங்கள் ரிசர்ச் பண்ணணும்னு சொல்லி தோணலை, சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். ஓ, இது போலாம் பசங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது உருட்டு, இந்த ஏலியன்ஸ்லாம் பூமிக்கு வந்திருக்கு, அந்த குறிப்பிட்ட சைட்ஸ்லாம் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏதோ ப்ராஜெக்ட் சைட்டை சொல்லுவாங்கள்ல, கன்ஸ்ட்ரக்ஷன், அதுமாரி குறிப்பிட்ட சைட்ஸில் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. அங்கே வேலை முடிஞ்சதும் இது போல் ஏலியன்ஸ்லாம் திரும்பவும் அதோட தாயகத்துக்கு திரும்பிட்டு இருக்கு அப்படின்னு ரெண்டாவது உருட்டு. மூணாவது உருட்டு ஸ்பேஸ் ஆர்மி. இது ஆக்சுவலாக உண்மையோடு கொஞ்சம் உடன்படும். ஏன்னா உலக நாடுகள்லாம் பூமியில் இருக்க இராணுவத்தையும் தாண்டி விண்வெளியில் இராணுவத்தை அமைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் போட்டியாக திகழ்ந்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, சைனா, ரஷ்யா. இந்த 3 நாடுகளுக்கு அடுத்தபடியாக தான் மற்ற நாடுகளோட விண்வெளி இராணுவம் அப்படின்ற முயற்சியை முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இது ஃபேக்ட், உண்மை. இதை அப்படியே உருட்டா மாற்றி இங்கே சொல்லியிருக்காங்க, விண்வெளி இராணுவம் இருக்கு, அதனால தான் கரெக்டாக அணிதிரண்டு எல்லாமே போயிட்டு இருக்காம இருக்குன்றாங்க. நேராக போனது ஒரு குத்தமாங்க, இதுக்கு போயிட்டு விண்வெளி இராணுவம் வரைக்கும் அணிதிரண்டு போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் போனது சோல்ஜர்ஸா இல்லைன்னா ஏதாவது தனிப்பட்ட ஃப்ளையிங் டிவைஸா, அதை பற்றி எதுவுமே சொல்லலை. உருட்டா இருந்தால் ஒரு நியாயம் வேணாமா? இதில் நாலாவது உருட்டு பார்த்தீங்கன்னா விண்மீன்கள் அண்ட் விண்கற்கள் படையெடுப்பு. எனக்கு தெரிஞ்சு ஒரு விண்மீன் அப்படி கிராஸ் பண்ணுறதோ இல்லைனா ஒரு விண்கல் கிராஸ் பண்ணுறதோ ஓகே, ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு லைனாக அங்கே போகும் விண்கல்லோ விண்மீனோ, ஹைலைட்லேயே இது ஓகே. அஞ்சாவது, இது நம்ம ஊரில் எப்பவுமே இருக்கிறது தான், ஐயையோ தெய்வ குத்தமாயிடுச்சு, யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்ற உருட்டு. இதில் ஆறாவது உருட்டு பொன்னியின் செல்வன் பார்த்த எஃபெக்டா என்னன்னு தெரியல, அந்த பைபிள் ஒரு உருட்டு உருட்டி இருக்கு, வால்மீன். இந்த பொன்னியின் செல்வனில் படத்தோட ஆரம்பத்திலேருந்து க்ளோசிங் வரைக்குமே காமிச்சிட்டு இருப்பாங்க பாருங்க, ஒரு வால் நட்சத்திரம், அரச குடும்பத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒரு வால் நட்சத்திரம் இல்லையா, வால் நட்சத்திரங்களின் தொகுப்பான் இது அப்படியே. ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தா ஏதோ ஒரு பெரிய அழிவு ஒன்று நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு, நம்மளா உஷாரா இருக்கணும் அப்படின்னு இந்த ஒரு உருட்டு. இந்த ஏழாவது உருட்டு நான் கொஞ்சம் கூட ப்ரெடிக்ட் பண்ணி பார்க்காத ஒரு உருட்டுங்க. அதாவது இது முன்னாடி நிறைய கண்டென்ட்ஸ் பண்ணியிருக்கோம், அதில் உருட்டு எது உண்மை எதுன்னு தோல் உரிச்சு காமிச்சிருக்கோம். ஆனால் இந்த ஏழாவது உருட்டு இருக்கே, இது நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. இந்த உயிரினம் இருக்குல்ல, உயிரினம், விண்வெளியில் ஒரு உயிரினம் இருக்கான். இந்த பைரட்ஸ் ஆஃப் கரீபியன் படத்தில் கடல்ல கிராக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரக்கனை காட்டுற மாதிரி இருக்கும், ஒரு கிரியேச்சர், ஓகேவா? அது மாதிரி விண்வெளி சார்ந்த ஒரு உயிரினம் இருக்கு, அது பூமிக்கு வந்து போகுது. அது மேபி டிராகனா கூட இருக்கலாம், அது ஒரு விண்வெளி உயிரினம் மட்டும் கன்ஃபார்ம் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. எத்தனை உருட்டு பாருங்க, ஒரே ஒரு வீடியோ, அதுவும் மணி நேரங்கள்லாம் கிடையாது, செகண்ட்ஸ் எல்லாம் ஓடுது அந்த வீடியோ, அதை வச்சு 7 உருட்டுகள். சரிப்பா, இதெல்லாம் உருட்டுன்ட்ட, அப்போ உண்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்ற மக்களே, ஆக்சுவலாக உசிலம்பட்டிக்கு முன்னாடி வேறங்கன்னா இது போல மக்கள் வானத்தில் வித்தியாசமான ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அவங்க பதட்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், பட்டிருக்காங்க பல தடவை. இதில் சமீபத்திய நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்று நடந்துச்சுன்னா அதையே மேற்கோள் காட்டுறேன். இந்த வட அமெரிக்காவோட பியூட்டரிக்கா அப்படின்ற டெரிட்டரியில் நடந்த ஒரு நிகழ்வு. அங்கே வானத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதோ நட்சத்திரங்கள் வெடிக்கிற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்படுத்தப்பட்டிருந்துச்சு. ஏதோ பிளாஸ்ட் ஆகுறது நல்லா தெரிஞ்சிருந்துச்சு. அது பல பேர் விண்கல் ஏதாவது பிளாஸ்ட் ஆகுதுன்னு நினச்சி பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்ட் இருக்குல்லங்க, இந்த ப்ராஜெக்ட் மூலமாக 40க்கும் மேற்பட்ட சேட்டலைட்ஸை அவங்க விண்ணில் செலுத்தியிருக்காங்க. அதுவும் ஆர்பிட்டில் போயிட்டு கரெக்டாக பிளேஸ் ஆகிட்டு இருக்கு. இதில் கரெக்டாக 40 செயற்கைக்கோள்கள் மட்டும் சூரிய காந்த புயலில் சிக்கிட்டு இருக்குங்க. இதில் சிக்கினதுனால ஆர்பிட்ல இருந்து அந்த 40 செயற்கைக்கோள்களும் அப்படியே வெளியே வந்துட்டு இருக்கு. அது வெடிச்சும் சிதறிட்டு இருக்கு. இவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு. இதை தான் மக்களுக்கு அப்போ சரியா புரிதல் இல்லாமல் பார்த்துட்டு குழம்பிட்டாங்க, ஏதோ நடக்குது வானத்தில் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வெரிஃபை பண்ணி இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கிட்ட விளக்கம் ஃபுல்லாக கேட்டு முடிச்ச பிற்பாடு தான் தெரியுது அந்த வானத்தில் தென்பட்ட நிகழ்வுக்கும் அவங்களுக்கும் எவ்வளோ சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த பியூட்டரிக்கோ டெரிட்டரியில் அப்படி என்னதான் நடந்துச்சு அந்த வான்பரப்பில் நீங்களே பாருங்க மக்களே. பியூட்டரிக்கோ usilampatti இப்போ ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க, எது உண்மையாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா பியூட்டரிக்கோவில் நடக்கிறப்ப கூட நம்ம அந்த கண்டென்ட் கவர் பண்ணோம். ஆனால் இவ்வளோ தூரம் உருட்டுகள்லாம் அங்கிறது பெருசாக வரல. ஆனால் உசிலம்பட்டியில் நடந்தது உருட்டு மழை பொழிஞ்சிடுச்சு. ஸோ இதில் உசிலம்பட்டியவும் பியூட்டரிக்காவையும் சேர்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு புள்ளி தான், ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்ட். அது என்னப்பா ஸ்டார்லிங்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ அதை பற்றி ஃபுல்லாக சொல்கிற மக்களே. இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் விண்வெளித்துறையில் தனியாரும் கால் பதிச்சு சாதிக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையை உலக வாழ் பணக்காரர்கள் மத்தியில் விதைச்ச ஒரு பெரிய தனியார் நிறுவனம் தான் இந்த ஸ்பேஸ் எக்ஸ். இதோட சொந்தக்காரர் வேற யாரும் இல்லை, எலான் மஸ்க் அவர்கள். உலகத்தோட நம்பர் 1 பணக்காரர்னு தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோல அதே எலான் மஸ்க் அவர்கள் தான். இப்போ கூட ட்விட்டரை வெற்றிகரமாக வாங்கி முடிச்சார் பாருங்க, அதே மஸ்க் தான். அந்த பேர்டை ரிலீஸ் பண்ணி விட்டார் பாருங்க, அதே மஸ்க் தான். அவருக்கு டெஸ்லா நிறுவனம் எப்படி ஒரு கண்ணோ அதே மாதிரி இன்னொரு கண்ணு தான் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும். அப்பேற்பட்ட இந்த நிறுவனத்தோட ப்ராஜெக்ட் தான் ஸ்டார்லிங்க்குங்க. இந்த ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா இந்த சேட்டலைட்ஸ் இருக்குல்ல, அதை ஆயிரக்கணக்கில் விண்ணில் செலுத்திட்டு அதை வச்சு மனுஷ குலத்துக்கு இன்டர்நெட்டை கொடுப்பாங்க. இணைய வசதி இருக்குல்ல, அதை கொடுப்பாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க, எக்ஸிஸ்டிங்ல இருக்கு, இது போலாம் கிடையாது. இன்கேஸ் இந்த ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்ட் மட்டும் ஃபியூச்சரில் ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நாம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்க இன்டர்நெட் ஃபெசிலிட்டின்றது ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஸ்பீடாக இருக்கும். ஆனால் ப்ரொசீஜர் அப்படியே மாறி இருக்கும். இதுக்கும் அதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கும். நம்ம பூமி இருக்குல்ல, அதை சுற்றியும் முழுக்க முழுக்க சேட்டலைட்ஸ் நிரம்பி இருந்தால் எப்படி இருக்கும்? இதுதான் அந்த ப்ராஜெக்ட். இதில் சேட்டலைட்ஸ்லாம் அவங்க விண்ணில் செலுத்திடுறாங்களே, செலுத்தின பிற்பாடு ஒரு சேட்டலைட்ல இருந்து இன்னொரு சேட்டலைட்டுக்கு லேசர் ஒளி மாதிரி ஒரு இணைப்பு ஏற்படுங்க. இந்த இணைப்பு கிட்டத்தட்ட 42,000 முறை ஏற்படும். பூமியை சுற்றியும் சேட்டலைட் இருக்கிறதுக்கு சமம் அது. இதை நெட்வொர்க் அப்படின்னு சொல்லுவாங்க, வளைய அமைப்புன்னு சொல்லிட்டு. இந்த கனெக்டிவிட்டியை பேஸ் பண்ணி தான் ஒன்றுத்துலேருந்து இன்னொன்று, இன்னொன்றுத்துலேருந்து இன்னொன்றுன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க இந்த உலகத்தில் எந்த மூலையில் யார் இருந்தாலும் அவங்க அனுப்புகிற தகவல்கள் இன்னொரு மூலையில் இருக்க அவருக்கு போய் சென்றடையும். இது நடக்கிறதுக்கு பிரைமரியான ஒரு ப்ராசஸே பார்த்தீங்கன்னா இந்த லேசர் கனெக்டிவிட்டி தான். இந்த சேட்டலைட்ஸ்லாம் கரெக்டாக பூமியிலிருந்து 550 கிலோமீட்டருக்கு மேலே லோ எர்த் ஆர்பிட் இருக்குல்ல, LEO அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பூமியோட தாழ்வான நீள்வட்ட பாதை அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த அளவுக்கு லோ எர்த் ஆர்பிட்ல இருக்கிறதுனால தான் இந்த சேட்டலைட்ஸை நம்மளால அடிக்கடி பார்க்க முடியுது. இப்போ புரிஞ்சிருக்கும் usilampatti கலைபுரத்துக்கும் இதுக்கும் எந்த அளவு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சரிப்பா சேட்டலைட் அப்படின்னா அதுக்கான சக்தி பயங்கரமாக இருக்கலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்குமே, அந்த அளவுக்கு அதிநவீனமாக இருக்கும்னு. ஒரு 100 200 இது போல் சேட்டலைட்ஸை விண்ணில் அனுப்பியே கனெக்டிவிட்டி ஏற்படுத்திடலாமே, எதுக்கு ஆயிரக்கணக்கில் அனுப்புகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் மக்கள் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த லேட்டன்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது இப்போ இன்டர்நெட்டில் கூட எடுத்துக்கோங்களேன், நம்ம நெட்டு ஸ்லோவாக இருக்கும்போது நம்ம கூகுள் சர்ச் இன்ஜினில் போயிட்டு எதனா டைப் பண்ணுறோம் அப்படின்னா என்ட்ரு கொடுத்ததுக்கப்புறம் நெட்டு ஸ்பீடாக இருந்தால் உடனே அந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். நெட்டு ஸ்லோவாக இருந்தால் அந்த குறிப்பிட்ட பேஜ் ஓப்பன் ஆகிறதுக்கு 2 செகண்டோ 3 செகண்டோ ஏன் 5 செகண்ட் கூட டிலே ஏற்படும். இதை தான் லேட்டன்சி அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோ எதுக்கு இப்போ நான் பேசுகிறேன்ல இந்த வீடியோவில், இதுவே லைவாக நான் பேசுகிறப்ப கிட்டத்தட்ட 5 செகண்ட் வரைக்கும் டிலே இருக்கும். நான் இங்கே பேசி முடிச்சு அடுத்தடுத்த வார்த்தைக்கு போயிடுவேன். ஆனால் நான் முன்னாடி பேசின வார்த்தை நீங்கள் கேட்கறதுக்கு 5 செகண்ட் டிலே வரும். இதுதான் லேட்டன்சி. இதுக்கு இன்னொரு பேர் பிங் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட லேட்டன்சி அப்படின்றது இப்போ இருக்கிற இணைய உலகத்துலேயும் நம்ம கிட்ட இருந்துக்கிட்டு தான் இருக்குது. 5G technology introduce ஆகியிருந்தாலும் லேட்டன்சியை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அப்பேற்பட்ட லேட்டன்சியை முடிஞ்ச அளவுக்கு தூக்கி தூர போடுறது தான் இந்த ஸ்டார்லிங்கோட முக்கியமான வேலையே. ஸோ அதுக்காக தான் ஆயிரக்கணக்கில் செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்துறாங்க. அது எல்லாம் லேசர் மூலமாக கனெக்டிவிட்டி ஏற்படுத்தின பிற்பாடு லேட்டன்சின்ற ஒரு தலைவலியே இருக்காதுன்னு ஆழமாக நம்புறாங்க. ஸோ இந்த லேட்டன்சியை முடிஞ்சளவு குறைச்சிட்டா என்ன ஆகும்? கரெக்ட், ஹை ஸ்பீடு இன்டர்நெட் நம்மளுக்கு கிடைச்சிரும். அப்படி அது மட்டும் சாத்தியமாயிடுச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு தெரியுமா ஸ்பீடாக இருக்கும் அந்த இன்டர்நெட் வசதி அப்படின்றது?
நம்ம ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணுறோம்ல, நம்ம அனுப்புகிற மெசேஜ் அங்கே போயிடும், அங்கேருந்து திரும்ப நமக்கு ஒரு மெசேஜ் வரும். இந்த பரிமாற்றம் நடந்துகிட்டு இருக்குல்ல, இது 40 மடங்கு வேகமாக நடந்தால் எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு ஸ்பீடை கொடுக்கறதா இந்த ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி விண்ணில் செலுத்தப்படுற ஒவ்வொரு சேட்டலைட்டோட வெயிட் எவ்வளோ தெரியுமாங்க? மினிமம் 385 கிலோகிராம். ஒரு ஒரு சேட்டலைட்டோட வெயிட்டும் சொல்கிறேன். ஆயிரக்கணக்கில் சேட்டலைட்னா அதோட அக்குமுலேட்டட் வேல்யூ எவ்வளோ வரும் பாருங்க. இந்த ஒவ்வொரு சேட்டலைட்டுக்கும் ஆயுட்காலம்ன்ற ஒன்று இருக்குங்க. ஏன்னா மிஷின்ஸ் அப்படின்னாலே லைஃப் லாங் ஓடிட்டு இருக்கிறதுல அதுக்கும் வேலை முடிஞ்சு தூக்கி போடுற நேரம் வரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சேட்டலைட்டுக்கும் 5 வருஷங்கள் வரைக்கும் ஆயுட்காலம். 5 வருஷம் முடிஞ்ச பிற்பாடு அந்த ஏர்த் லோ ஆர்பிட் இருக்கு பார்த்தீங்களா, அதுலேருந்து அந்த சேட்டலைட் தானாக வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் என்ன, ஒன்று இங்கே வந்து எங்கன்னா விடும், அப்படி இல்லைன்னா அது ஒரு ஸ்பேஸ் டிப்ரியா அப்படியே மாறிடும். இந்த விண்வெளி குப்பைன்னு சொல்லுவோம்ல, அது போல மாறி அது பானு சுற்றிக்கிட்டு இருக்கும். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தகவலை நம்ம ஆராய்ந்த பிற்பாடு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது நல்லது. முதல்ல நமக்கு அந்த தகவல் உண்மையானதுன்னு தெளிவை ஏற்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் நாம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுற தகுதியவே பெறுறோம். அதுக்கு முன்னாடி ஆர்வத்தில் நாம் பயந்து மற்ற ஒரு 10 பேருக்கு அனுப்பிச்சி விட்டுருப்போம். அந்த 10 பேர் 100 பேருக்கு அனுப்புவாங்க. எத்தனை பேருக்கு பயம் ஏற்படும் பாருங்க. ஸோ ஒரு தகவலை வெளியே பரப்புறதுக்கு முன்னாடி அதை ஃபுல்லாக வெரிஃபை பண்ணிட்டு பண்ணால் நல்லது. அப்படி இல்லைன்னா அந்த தகவலை வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த வானியல் ஆய்வுகளுக்கு செயற்கைக்கோள்கள் தடையாக இருக்குன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை உலகளாவிய வானியல் ஆய்வாளர்கள் இப்போ வரைக்கும் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பெரும்பாலும் எல்லாருமே கை காட்டுறது பார்த்தீங்கன்னா எலான் மஸ்கை தான் காட்டுறாங்க. மற்ற நாடுகள்லாம் ஒரு 10 செயற்கைக்கோள் இல்லைன்னா ஒரு 15 செயற்கைக்கோள் இல்லைன்னா அதிகபட்சம் 20 30 இவ்வளோதான் அவங்க அவ்வப்போது விண்வெளிக்கு அனுப்புறாங்க. ஆனால் ஸ்பேஸ் எக்ஸ் என்னன்னா ஸ்டார்லிங்க்ன்ற ஒரு ப்ராஜெக்டை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு தடவையும் நூற்றுக்கணக்கில் சேட்டலைட்ஸை விண்ணில் அனுப்பிட்டே இருக்கீங்க. நாங்கள் டெலஸ்கோப் மூலமா கிரகங்கள் சார்ந்த ஆய்வை, விண்வெளி சார்ந்த ஆய்வை மேற்கொண்டுட்டு இருக்கப்ப உங்களோட சேட்டலைட்லாம் கடந்து போகுது, இது எங்களுக்கு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துது, ஸோ அதனால இந்த ப்ராஜெக்டை கைவிடணும்னு பல பேரும் கேட்டுக்கிட்டாங்க. எலான் மஸ்க் அதை கேட்கல, நான் பண்ணியே தீருவேன்னாரு. சரி ரைட்டு. அண்ட் இதுக்கப்புறம் இன்னொரு குற்றச்சாட்டையை முன் வச்சாங்க. இது போல் இவ்வளோ சேட்டலைட்ஸை நீங்கள் விண்ணில் ஏவுறீங்களே, இது எல்லாமே பூமி மேலே வந்து விழுதுன்னு வச்சுக்கோங்க. எந்தெந்த இடத்துல விழுந்து அங்கே என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுமோ யாருக்கு தெரியும், இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்றுப்பா, அதனால் இதை தடை பண்ணுங்க அப்படின்னாங்க. அதுக்கும் எலான் மஸ்க் மறுத்துட்டார். முழுமையாக நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்ட் சார்ந்து எந்த ஒரு பிளாக் மார்க்கும் விழாதுன்னு சொன்னார். It means செயற்கைக்கோள் மேலேருந்து எந்த மனுஷன் தலையிலையும் விழாதுன்னு அர்த்தம். புரியுதா? எது சம்மந்தமாக வாக்குறுதி கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நடக்கிறதா? ஓகே, அவரோட கணக்கு ஒரு 5 வருஷம் தானே ஒரு சேட்டலைட் ஒரு லைஃப் ஸ்பேனு, அதுக்கப்புறம் பார்த்துலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம், யாருக்கு தெரியும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம விண்வெளியில் ஏற்கனவே குப்பைகள் எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த குப்பைகளை எப்படியாவது அங்கிருந்து அப்புறப்படுத்தணும்னு nasa வரைக்குமே ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் வேலைக்காகலை.
அதுவும் ஒரு டெப்ரி இன்னொரு டெப்ரி கிட்ட போய் மோதுறப்ப கிட்டத்தட்ட 20,000 அளவுக்கு இந்த சின்ன சின்ன துணுக்குகள் குப்பையாக மாறிடுமா. ரெண்டே ரெண்டு டெப்ரியோட இம்பாக்டால கிட்டத்தட்ட 40,000 அளவுக்கு குப்பைகள் சேரும். இந்த தலைவலி ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம்ன்றது எல்லா ஆய்வாளர்களுக்கும் தெரியும், எலான் மஸ்குக்கும் தெரியும். ஆனால் வர்த்தக உலகத்தில் இந்த போட்டியை சமாளிக்கிறதுக்கு இது போலாம் பண்ண வேண்டியது இருக்கு போல இருக்கு. இதில் நாலாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயங்க, அதுவும் எதிர்கால மனித குலத்துக்கு இது மேபி ஆபத்தை கூட அமையலாம். இந்த உலகின் நம்பர் 1 பணக்காரன்ற பெரிய பெருமை இருக்குல்ல, அதை அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காகவும், தனக்கு பணம் மூலமாக கிடைச்சிருக்க அடையாளத்தை இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் பல முதலாளிங்க கங்கணம் கட்டி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க ஸ்பேஸ் டூர் சார்ந்து. அதாவது மதுரை, டெல்லி, கலிஃபோர்னியா இங்கே டூர் போகிறதெல்லாம் வேற, விண்வெளிக்கு இதுலேயே அடுத்த கட்டமாக நிலாவுக்கு சுற்றுப்பயணம், செவ்வாய்க்கு சுற்றுப்பயணம் அதெல்லாம் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தோட ஆரம்ப புள்ளி தான் இந்த ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்ட் மாதிரி அமேசான் ஃபவுண்டர் இருக்கார்ல, அவர் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்காப்புல. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அதாவது இந்த சேட்டலைட்ஸ் மூலமாக யார் முதல்ல மனுஷங்களுக்கு இந்த இணைய வசதியை செஞ்சு தரா, அப்பேற்பட்ட போட்டி தான் எலான் மஸ்குக்கும் ஜெஃப் பெசோஸ்க்கும் இடையில போய்கிட்டு இருக்கு. இதில் இவங்க ரெண்டு பேர் மட்டும் இருக்காங்கன்னு நினைக்காதீங்க, இன்னும் உலகளாவிய பல விண்வெளி அமைப்புகளும் களமிறங்கி இருக்கு. எல்லாரும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு சேட்டலைட்ஸை வானத்தில் அமுச்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த உசிலம்பட்டியில் தெரிஞ்சது பாருங்க, ஒரு ட்ரெயின் ஷேப்புன்னு சொல்லிட்டு. இது மாதிரி நம்ம தினமும் 10-15 பார்க்க வேண்டியது இருக்கும். பார்க்கலாம் நம்ம எதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்னு தெரியல. ஆனால் ஒரு பெரிய ஆபத்தை நம்மளை நோக்கி காத்துக்கிட்டு இருக்குன்றது மட்டும் தெளிவாக தெரியுது. இயற்கையாக ஏற்படுற ஆபத்தாக சத்தியமாக இருக்க வாய்ப்பில்லை, செயற்கையாக நாமளே ஏற்படுத்திக்கிற ஒரு ஆபத்தாக தான் இருக்கும். பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.